ராமநாதபுரத்தில் முன்னாடி modi நிற்கிறதா கூட இருந்தது. கடைசியில் நாம தான் நிற்காண்டான்னு சொன்னோம். நம்மளை நம்பி நிற்கணும், இன்னொரு கட்சியை நம்பி நின்னா சரியாக இருக்காதுங்கிற கருத்தை நாம் சொன்னோம். இந்திரா காந்தி தஞ்சாவூரில் எம்ஜிஆர் நம்பி நின்ன மாதிரிப்பட்ட நமக்கு வேண்டாம், சவுத்தில் நிற்கிறதா இருந்தால் நம்மளை நம்பி கர்நாடகாவில் நிற்போம். இப்போ பிரதமரும் வந்து அதை சொன்னார். பட் OPS அதை ரிசைன் பண்ணிட்டார். அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் தான். தென் மோடிக்கு கருத்தை கேட்டு கட்சி சிங்கிள் பார்ட்டி லீடருங்கிறத இரட்டை தலைமையாட்டும் டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு போனதில் இன்னைக்கு ஆட்சி போன பிறகு கட்சிக்குள்ள எடப்பாடியை வந்து கட்சியை கைப்பற்றக்கூடிய கிராப் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு
அண்ணாமலை வந்து சமீபத்தில் கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தலைவருக்கான போட்டியில் வந்து நான் இல்லை அப்படிங்கிறதிலிருந்து குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய அடுத்த மூவ் என்ன சார்?
போட்டியின்றி தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவாருங்கிற கருத்தை அண்ணாமலை சொல்லியிருக்கலாம். ஐயா KP Munusamy அவர்களே, தமிழக ஊடக நண்பர்களே, அரசியல் தலைவர்களே, எல்லாரும் குறிச்சுடுங்க. சோதரர் சைதை துரைசாமி அவர்களை, நண்பர் KP Munusamy அவர்களை கெஸ்ட் ரோல் அரசியல்வாதின்னு சொல்றாரு. நான் உங்களை குற்றம் சாட்டுறேன். பெரியாருக்கு பாரத ரத்னா சொன்னீங்களே, என்ன ஆச்சியா பாரத ரத்னா? என்னையா ஆச்சு உங்க பாரத ரத்னா? 5-6 பேர் போனீங்களே உள்துறை அமைச்சர்கிட்ட பெரியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொன்னீங்களா? எங்கேயா சொல்லிருப்பிய? நான் அப்பவே சொன்னேன், பெரியாருக்கு பாரத ரத்னாங்கிற பேர்ல செங்குந்தர் சமூக நீதியா பறையர்கள் சமூக நீதியை சூறையாட முடியாது. நீங்க சூறையாடிடலாம்னு நினைக்கிறீங்க. சீமான் உள்ள வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் பாத்தீங்களா? நீங்க பெரியாருக்கு பாரத ரத்னான்னு சொல்லிட்டு மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துல பறையர்களுக்காக மூச்சே விடல. தமிழ் மண்ணில் இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சும்மா பார்ட் டைம் அரசியல்வாதின்னு சைதை துரைசாமியை சொல்லிட்டா நீங்க பெரியாருக்கு பாரத ரத்னா வேணான்னு கேட்டுக்கிட்டு செங்குந்தர் சமூக நீதியையும் முத்தரையர் சமூக நீதியையும் பறையர் சமூக சமூக நீதியையும் சூறையாடிட்டு போயிட முடியுமா? விட்டுருவோமா?
Fine Time Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய அரசியல் திறனாய்வாளர் திரு raveendran duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் குகன்.
பிரதமர் modi அவர்கள் ராமேஸ்வரத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ரயில்வே பாலத்தை வந்து திறந்து வைக்க வருகை தர இருக்கிறார். இந்த தமிழ்நாடு விஷயத்தில் வந்து பல முக்கிய அரசியல் மாற்றங்கள் நிகழ எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இப்படி ஒன்றும் பெரிய மாற்றங்கள் நிகழ வாய்ப்பில்லை. ராமநாதபுரத்தில் முன்னாடி modi நிற்கிறதா கூட இருந்தது. கடைசியில் நாம தான் நிற்காண்டான்னு சொன்னோம். நம்மளை நம்பி நிற்கணும், இன்னொரு கட்சியை நம்பி நின்னா சரியாக இருக்காதுங்கிற கருத்தை நாம் சொன்னோம். இந்திரா காந்தி தஞ்சாவூரில் எம்ஜிஆர் நம்பி நின்ன மாதிரிப்பட்ட நமக்கு வேண்டாம், சவுத்தில் நிற்கிறதா இருந்தால் நம்மளை நம்பி கர்நாடகாவில் நிற்போம், அல்லது நம்மளை நம்பி ஒரிசாவிலே நிற்போம். நம்மளை நம்பி நிற்கணுமே, இன்னொருத்தரை நம்பி நிற்க வேண்டாங்கிற கருத்தை நிற்க போகிறாரு. காசிலையும் ராமேஸ்வரத்துலையும் ராமநாதபுரத்துலையும் நிற்க போகிறான்னு சொல்லும்போது நான் வேண்டான்னு சொன்னது நாம தான்.
ஆமாம், வாரணாசி ராமநாதபுரம் அப்படின்னு சொன்னாங்க.
இயல்பாக தமிழ்நாட்டுக்குள்ளே என்ன அரசியல் பண்ணுமோ அந்த அரசியல் தான் நடக்குமே தவிர பெரிய அதை தாண்டி பெரிய இது இல்லை. பட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே 29 ஒரு 25 தொகுதியாவது modi வெற்றி பெறணும்னு என் போன்ற modi லாயலிஸ்ட் வந்து என்டிஏக்கு வரணும்னு நாங்கள் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம்.
29ல்
29ல் அதை மையமாக வச்சு தான் 26 ஸ்ட்ராட்டஜி இருக்கணும்னு நாங்கள் தகவமைச்சு கொண்டு போயிட்டுருக்கோம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். Modi will never accept defeat anywhere. தமிழ்நாட்டிலையும் தன் தோல்வியை ஒத்துவிட மாட்டார். எப்படியும் தமிழ்நாட்டிலையும் modi தலைமை ஜெயிக்கணும்னு 29ல் இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு இப்போ இருந்தே அவர் பணிகளை செய்துட்டு தான் இருப்பார்.
modi அவர்களுடைய வருகையின் போது வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு முக்கிய தலைவர்கள் வந்து அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பதாக ஒரு தகவல். அதிலும் குறிப்பாக EPS அவர்கள் கூட சந்திக்க நேரம் கேட்டிருக்கார் அப்படிங்கிற ரீதியிலலாம் சில செய்திகள்லாம் வந்துச்சு. இதெல்லாம் உண்மையா இல்லை OPS மட்டும்தான் அப்பாயின்மெண்ட் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு?
EPS இல்லைன்னு இப்போ வருதே, EPS டைம் கேட்டதாட்டி இல்லைங்கிற மாதிரிப்பட்ட செய்தி இப்போ வந்துட்டு இருக்குது. OPS இந்தியாவில் இருக்கிறாரு, அவர் சந்திக்கிறது ஒன்றும் பெரிய இது இல்லை. ஓபிஎஸ்ஸை பொறுத்தளவில் மோடியை நம்பி தான் சில விஷயங்கள் பண்ணார். அவர் கட்சி நான் எனக்கு ஆட்சியில் பங்கு வேண்டாம், கட்சி நாங்கிற மாதிரி இருந்திருப்பார்னா இன்றைக்கும் அவர் தான் கட்சியாக இருந்திருப்பார். ஆனால் அவர் ஆட்சியில் துணை முதல்வராக ஏற்றுக்குங்கன்னு சொல்லி கட்சியில் இவரை இணை ஒருங்கிணைப்பாளர் ஆக்குனது தான். இணை ஒருங்கிணைப்பாளரையே சாப்பிட்டு கட்சி ஒற்றை தலைமையாக அவர் கொண்டு போயிட்டார். அது வந்து modi சொல்லி OPS கேட்டதுனால OPS கிடைச்ச ஒரு பின்னடைவு. ஸோ OPS நம்ம சொன்னதை கேட்டாருங்கிற ஒரு இது மோடிக்கு என்றைக்கும் OPS மேலே இருக்கும். அதே வேளையில் ரிசைன் பண்ணாதீங்க நானும் சொன்னேன். ரிசைன் பண்ணலைன்னா நீங்கள் பெருந்தலைவர் காமராஜ் மாதிரி ஒரு மக்கள் தலைவராக உருவாகி வந்துடுவீங்கன்னு. அப்போ எனக்கு இன்னைக்கு போது எனக்கு OPS தெரியும், பலமுறை சந்திச்சிருக்கிறேன், தெரியும். அவருக்கு மகனை சந்திச்சிருக்கிறேன், எம்பி கோபாலகிருஷ்ணன் அவருக்கு சப்போர்ட்டர், அவரை சந்திச்சிருக்கிறேன். இன்னும் அவர் சார்ந்த இவர்களெல்லாம் நான் சந்திச்சிருக்கிறேன். மருது அழகராஜ் இப்போ அவரோட இல்லைனாலும் மருது அழகராஜ் சந்திச்சிருக்கிறேன். ஸோ அன்னைக்கு வந்து OPS சம்மந்தப்பட்ட யாருமே எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்னேன், நீங்கள் ரிசைன் பண்ணாமல் இருந்தால் பெரிய மாஸ் லீடராக வந்துடுவீங்க, காமராஜ் மாதிரி ஒரு மக்கள் தலைவராக வந்துடுவீங்கிற கருத்தை நான் அன்னைக்கு சொன்னேன். இப்போ பிரதமரும் வந்து அதை சொன்னார். பட் OPS அதை ரிசைன் பண்ணிட்டார். அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் தான். தென் மோடிக்கு கருத்தை கேட்டு கட்சி சிங்கிள் பார்ட்டி லீடருங்கிறத இரட்டை தலைமையாட்டும் டெப்டி சீஃப் மினிஸ்டர்னு போனதில் இன்னைக்கு ஆட்சி போன பிறகு கட்சிக்குள்ளே எடப்பாடியை வந்து கட்சியை கைப்பற்றக்கூடிய கிராப் பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்துட்டு. ஸோ மோடிக்கு தான் சொல்லி அவர் ரிசைன் பண்ணாமல் இருந்தால் ஒரு பெரிய தலைவராக இருப்பார், அதை அவரே கெடுதல் பண்ணிக்கிட்டார் அவருக்கு. அதே வேளை நம்ம சொல்லி அவர் துணை முதல்வர் ஆனதில் கட்சியில் அவருக்கு பெரிய பாதிப்பு வந்துட்டுங்கிற அந்த உணர்வு பன்னீர்செல்வம் மேலே மோடிக்கு உண்டு. ஸோ ஒரு கன்சிடரேஷன் பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மோடிக்கிட்ட இருக்குங்கிறதான் 100க்கு 100 உண்மை.
அண்ணாமலை வந்து சமீபத்தில் கொடுத்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தலைவருக்கான போட்டியில் வந்து நான் இல்லை அப்படிங்கிறது இருந்து குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய அடுத்த மூவ் என்ன சார்?
போட்டியின்றி தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவாருங்கிற கருத்தை அண்ணாமலை சொல்லியிருக்கலாம்.
ஓகே,
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன வருதுன்னு.
modi அவர்களுடைய இந்த தமிழ்நாட்டுக்கான இந்த தொடர் விசிட் என்பது அடுத்த அடுத்த வரக்கூடிய தேர்தல்களில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய வளர்ச்சிக்கு உதவும்.
கண்டிப்பாக வளர்ச்சிக்கு உதவும். Modi will never accept defeat anywhere. தமிழ்நாட்டிலையும் அவர் ஒரு தோல்வியை ஒத்துவிட மாட்டார். 2029 பாதிக்கு மேற்பட்ட எம்பி இடங்களை modi ஜெயிக்கிறதுக்கு நம்ம போன்ற modi லாயலிஸ்ட் இப்போவே அதற்கான வேலைகளை தமிழ்நாட்டுக்குள்ளே செய்துட்டு தான் இருக்கிறோம். நம்மளோட வியூகம், எண்ணம், சிந்தனை, செயலெல்லாம் அதை மையமாக வச்சு தான் இருக்குது. அது நான் வெளிப்படையாக தான் அதை சொல்கிறோம். நாம அந்த வகையில் அண்ணாமலை தமிழக பாஜக தலைவராக தொடர்றது தான் நல்லதுங்கிறது என்னோட கருத்து.
சைதை துரைசாமி அவர்கள் சமீபத்தில் ஒரு அறிக்கையெல்லாம் வந்து வெளியிட்டிருந்தார். என்ன அப்படின்னா, பாஜகவோடு அதிமுக சேர்ந்து கட்சியிலிருந்து பிரிந்து போனவர்கள் எல்லாத்தையுமே அரவணைத்து நம்ம ஒன்றாகி வந்து தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா நிச்சயமா திமுகவை வந்து வீழ்த்தி விட முடியும். அதற்கு அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய எல்லோருமே வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருந்தார். இதற்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக அதிமுக ஐடி விங்ல இருந்தே வந்து காரசாரமான ஒரு பதிலடி வந்து வந்துச்சு. என்ன அப்படின்னா, கெஸ்ட்ரோல் அரசியல்வாதிக்கு அதிமுக நிலக்கூடிய பிரச்சனையை பத்தி என்ன தெரியும், இவரெல்லாம் என்ன கட்சிக்காக பெருசா உழைச்சார் அப்படிங்கிறதுல வந்து ஒரு பெரிய அணுகுண்டா தூக்கி போட்டிருக்காங்க. இந்த விஷயங்களை எப்படி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க?
ஐயா KP Munusamy அவர்களே, தமிழக ஊடக நண்பர்களே, அரசியல் தலைவர்களே, எல்லாரும் குறிச்சிடுங்க. சோதரர் சைதை துரைசாமி அவர்களை, நண்பர் KP Munusamy அவர்களை கெஸ்ட் ரோல் அரசியல்வாதின்னு சொல்றாரு. நான் உங்களை குற்றம் சாட்டுறேன். பெரியாருக்கு பாரத ரத்னா சொன்னீங்களே, என்ன ஆச்சியா பாரத ரத்னா? என்னையா ஆச்சு உங்க பாரத ரத்னா? 5-6 பேர் போனீங்களே உள்துறை அமைச்சர்கிட்ட பெரியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொன்னீங்களா? எங்கேயா சொல்லிருப்பிய? நான் அப்பவே சொன்னேன், பெரியாருக்கு பாரத ரத்னாங்கிற பேர்ல செங்குந்தர் சமூக நீதியா பறையர்கள் சமூக நீதியை சூறையாட முடியாது. நீங்க சூறையாடிடலாம்னு நினைக்கிறீங்க. சீமான் உள்ள வந்து உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டார் பாத்தீங்களா? திராவிட இயக்கம் தந்தை பெரியார் எல்லாம் சொல்றீங்களே. மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பறையர் சமூக மக்கள் போக விடாம இருந்த சூழ்நிலையை நீதிமன்ற தீர்ப்பு வந்த பிறகும் கவர்மெண்ட் எக்ஸிக்யூட் பண்ணாததை எடப்பாடி அறிக்கை விட்டாரா? நீங்க அறிக்கை விட்டீங்களா? CV Shanmugam அறிக்கை விட்டாரா? ஐயா, நீதி நியாயம் நேர்மை உள்ள இந்த தமிழ் மண்ணில் தந்தை பெரியார் சொல்லக்கூடிய மண்ணில் சுத்த வீரனா தாள கிடப்பாரை தற்காப்பதே தர்மங்கிற அடிப்படையில நாராயணகுரு வழியில பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ் பேசக்கூடிய raveendran duraisamy KP முனுசாமிக்கு கேட்கிறேன், பெரியாருக்கு பாரத ரத்னா கொடுக்கணும்னு சொன்னீங்களே, மேல்பாதி மங்கலத்துல பறையர்கள் கோயிலுக்குள்ள நுழைய முடியாததை பற்றி கேட்கறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்ததா? மனச்சாட்சி இருந்ததா? எவ்வளவுக்குள்ள நீங்க மோசடி பண்ணீங்க? அப்ப நீங்க பெரியார் பேரை சொல்லுவீங்க, பறையர்கள் கோயிலுக்கு நுழையதை பற்றி பேச மாட்டீங்க. அப்ப அது என்னையா பெரியார் பாரத ரத்னா, என்னையா மோசடி அது? அப்பவே கேட்டோம்யா, நான் பெரியாருக்கு பாரத்னாங்கிற பேர்ல செங்குந்தர் சமூக நீதியும் பறையர் சமூக நீதியும் KP Munusamy சூறையாட முடியாதுன்னு என் தம்பி சுத்த வீரநாட்டு தாள கிடப்பாரு தற்காப்பதே தர்மங்கிற ஐயா வைகுண்டர் வழியில நான் பேசக்கூடிய நாராயண குரு வழியில வந்த பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ், எந்த ஜாதிக்கும் வெறுப்பு இல்லாம எல்லாருக்குமான ஒரு சோசியல் ஜஸ்டிஸ். தந்தை பெரியாரையும் நான் மதிக்கக்கூடியவன் தான். ஆனா என்னுடைய சோசியல் ஜஸ்டிஸ்ங்கிறது பாசிட்டிவ் சோசியல் ஜஸ்டிஸ், நாராயணகுரு வழியில உள்ள சோசியல் ஜஸ்டிஸ் பேசக்கூடியவன். நீங்க பெரியாருக்கு பாரத்னான்னு சொல்லிட்டு மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் விஷயத்துல பறையர்களுக்காக மூச்சே விடல. தமிழ் மண்ணில் இதெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சும்மா பார்ட் டைம் அரசியல்வாதின்னு சைதை துரைசாமியை சொல்லிட்டா நீங்க பெரியாருக்கு பாரத்னா வேணான்னு கேட்டுக்கிட்டு செங்குந்தர் சமூக நீதியையும் முத்தரையர் சமூக நீதியையும் பறையர் சமூக சமூக நீதியையும் சூறையாடிட்டு போயிட முடியுமா? விட்டுருவோமா? அப்ப இதெல்லாம் இதுக்கு என்ன பதில் சொல்றியே? அப்ப நீங்க உங்க கண்ணு முன்னாடியே பெரியார் பெரியார்னு பேசுறீங்க, பறையர் சமூகம் கோயிலுக்குள்ள போக முடியல, பெரியாருக்கு பாரதத்தினான்னு பேசுறீங்க. எவ்வளவு ரெட்டை வேடம், எவ்வளவு மோசடித்தனம். தமிழ் மண்ணில் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? பார்ட் டைம் பொலிட்டிஷியன் சகோதரர் சைதை துரைசாமியை சொல்லிட்டீங்க. அப்ப நீங்க பெரியாருக்கு பாரதத்தினான்னு சொல்லிக்கிட்டு இந்த விஷயம் கேட்க முடியாத ஆளா இருக்கிறீங்களே, அதுக்கு என்ன சொல்றீங்க? இது இன்னைக்கு போட்டு எல்லா பெரியாரிஸ்டுகளும் எல்லா நியாயவான்களும் எல்லா தாளக்கிடப்பாதை தற்காப்பை தர்மம்னு சொல்லக்கூடிய ஐயா வைகுண்டர் வழியில வந்தவங்களும் எல்லாரும் இதை பார்க்கட்டு நீதி உண்மை KP முனிசாமிட்ட இருக்கிறா, ரவீந்திரன் துரைசாமிட்ட இருக்குதாங்கிறத இந்த தமிழ் கூறும் நல்லுலகம் புரியட்டும். தந்தை பெரியார் பேரை மட்டும் சொல்லுவீங்க, கோயிலுக்கு பறையர்கள் போறதை மட்டும் மட்டும் பேச மாட்டீங்க. என்ன ரெட்டை வேடம், என்ன ஏமாத்து. இது இன்னும் பரவும். 2026ல இதுதான் இஷ்யூ, பாத்துடலாம். யா சமநீ சூறையாளரை பெரிச்சாலை வாழை பிடிச்சு அடிக்கிற மாதிரி அடிச்சு தூக்கி வீசுறமா இல்லையாங்கிறத பாத்துடலாம்யா.
KP Munusamy அவர்கள் வந்து அவர் ஒரு செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு அப்படின்னா, சைதை துரைசாமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலை வெட்டி இல்லாதவர், அவர்லாம் வந்து அவருடைய பேச்செல்லாம் வந்து பெருசாக வந்து என்கிட்டலாம் கேட்குறீங்களே அப்படிங்கிற வந்து ஒரு பேசியிருக்காரு. இது ஏன் இப்படி ஒரு மூத்த தலைவர் எல்லாருமே அரசியல்
அதான் உங்க வேலை. பெரியாருக்கு பாரத்னா வாங்கி தருவேன்னு சொன்னீங்கன்னா அந்த வேலை என்னாச்சு ஏன்னு நான் கேட்கிறேன் அவர்கிட்ட. என் இஷ்யூல தான் நான் நிற்க முடியும். விடமாட்டோம் இந்த இஷ்யூ ஏதோ விட்டுட்டு போகக்கூடிய வகை நினைச்சீங்களா எங்களை? விடமாட்டேன். வந்து நின்னுட்டார்ல தம்பி பறையர் சமூக இதுல கோயிலுக்குள்ள நுழையணும்னு. நீங்கெல்லாம் அப்போ முதுகெலும்பு இல்லாம இருக்கீங்களா? விருப்பம் இல்லாம இருக்கிறீங்களா? தெம்பு இல்லாம இருக்கிறீங்களா? அல்லது போலி நாடகம் போட்டுட்டு இருக்கீங்களா? சமூகநீதிங்கிற இதுல மேக்கப் போட்டுட்டு வேஷம் போட்டுட்டு இருக்கீங்களா? சொல்லுங்கய்யா. நான் அப்பவே கேட்டேன், செங்குந்தர் சமூக நீதிய, முத்தரையர் சமூக நீதிய, பறையர் சமூக நீதிய பெரியார் பேரை சொல்லி சூறையாட முடியாது. மீண்டும் அதை வலியுறுத்தி சொல்றேன் உங்களுக்கு.
இப்போ சைதை துரைசாமி வெர்சஸ் KP Munusamy இது மாதிரியான மோதல்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் செங்கோட்டையன் அவர்கள் 2 முறை டெல்லி விசிட் அடிச்சது, இது எல்லாமே ஒரு அதிமுகவில் ஒரு குழப்பத்தை நீடித்துக் கொண்டே இருக்கிறதா, எடப்பாடியால் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதை உணர்த்துதா இந்த விஷயங்கள் எல்லாம்?
செங்கோட்டை மேல நடவடிக்கை எடுக்க முடியலையே எடப்பாடி பழனிசாமியால.
செங்கோட்டையன் வந்து இப்போ ஸ்டாலின் முதல்வராக இருக்கிறாரு, திமுக தலைவராக இருக்கிறாரு. ஒரு டிஆர் பாலுவையோ துரைமுருகனையோ கூப்பிட்டு விட்டு பாஜக ஒருத்தர் பேசிட முடியுமா? இப்போ எடப்பாடி பொதுச் செயலாளர் இருக்கும்போது செங்கோட்டையனை கூப்பிட்டு பேசுறாங்கல்ல, சைதை துரைசாமி மேலே பொங்குறீங்களே, அப்போ செங்கோட்டையனை டச் பண்ணா கட்சி ரெண்டா பிளந்துரும்னு நினைக்கிறீங்களா?
அது ஒரு பயம் இருக்கு.
அப்பதானே தோணுது. 4 வாரத்துக்குள்ள இதை முடிக்கணும்னு அங்கே அமித்ஷா பார்த்துட்டு வந்து ஒரு நாடகத்தை போடுறீங்க. அப்போ 4 வாரத்தில் முடிக்கலன்னா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்து செல்லாதுன்னு மீண்டும் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் போயின்னு அச்சப்படுறீங்களா?
தேர்தல் ஆணையத்தில் அது மாதிரி வந்துருமோ?
வந்து நச்சப்படுறீங்களா?
பிரதமர் modi அவர்களை சந்திக்க செங்கோட்டையன் ஏதும் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காரு.
தெரியலங்க, தெரிஞ்சா நான் சொல்லிடுவேன். செங்கோட்டையன் கிட்ட யார் சில விஷயங்கள் அவங்க பேசியிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செங்கோட்டையன் ஒரு சிஎம் கேண்டிடேட் ஆட்டோ, ஒரு எடப்பாடிக்கு எதிரான ஒரு ரைவல் பர்சன் ஆட்டோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தெரியுது. அதை விட்டு இன்னைக்கு உறுதியாக சொல்ல முடியாது, போக போக தான் அதை சொல்ல முடியும்.
ஏன்னா நிர்மலாவை சந்திச்சிருக்காரு, அமித்ஷாவை சந்திச்சிருக்காரு. ஸோ அடுத்து பிஎம் அப்பாயின்மெண்ட்டும் கிடைக்கும்னு சொல்றாங்க.
ஏன்னா எடப்பாடியை சிஎம்மாக சொன்னால் அது நிறைய வாக்குகள் வராது. நாடார்கள், முக்குலத்தோர்கள். எடப்பாடி சிஎம்மாக சொன்னான், எத்தனையோ முக்குலத்தோர் இருக்காங்க, நான் சிஎம்மாக சொன்னால் வராது.
ஓகே
நான் 1 இயர் நான் வெள்ளாள கொண்டு ஓட்ஸ் வராதுங்கிறது டெல்லி தலைமைக்கு நாங்கள் சொல்லிட்டோம்.
ஓகே.
மோடியை பிஎம் கேண்டிடேட்டாக ப்ரொமோட் பண்ணுவார் சொல்லிட்டாரு, அண்ணாமலை சொல்லிட்டாரு. இங்கே கரெக்டாக இருக்கக்கூடிய ஐபி ரிப்போர்ட்டு, சிவராஜ்யா டீம், அந்த அவங்க எல்லாருமே அதை தெளிவாக சொல்லிட்டாங்க. ரங்கேஷ் எல்லாருமே அதை தெளிவாக சொல்லிட்டாங்கன்னு தெரிய வருது. அப்போ அவர் என்டிஏக்கு சிஎம் கேண்டிடேட்டாக வர முடியாது. அப்போ என்டிஏ சிஎம் கேண்டிடேட்டாட்டு செங்கோட்டையனுக்கு ஒரு வாய்ப்பு வரலாம். அது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்ம கண்ணை மூடிட்டு இப்போ we need not rush to conclusion. எடப்பாடிக்கு எதிர்ப்பு இருக்குது. எடப்பாடி சொன்னால் அந்த அலையன்ஸு 38% பலம் உள்ள அலையன்ஸு 30% கூட வராது. பொருந்தா கூட்டணியாக போயிடும், எலித்தவள நட்பாக போயிடும். அந்த வாக்கள் பெரும்பகுதி வந்து ஈரோடு கிழக்கில் நிற்காத எடப்பாடிக்கு எதிராட்டும், ஈரோடு கிழக்கில் நிற்காத என்டிஏயின் பலவீனத்துக்கு எதிராட்டும் சீமானுக்கே போயிடலாங்கிறது தான் என்னோட பார்வையால் என் கணக்கை சொல்லியிருக்கேன். அதுக்கு ஆதாரமாக விக்கிரவாண்டி நாங்குநேரி வெள்ளூரில் கமலஹாசன் தினகரன் நிற்காத போது அந்த வாக்குகள் சீமானுக்கு போய் 8% வந்தது இல்லையா, அதையும் நான் எவிடன்ஸாக வச்சுருக்கிறேன். பார்ப்போம். அதில் எடப்பாடின்னா அது பலகீனம்ங்கிறத தெளிவாக நம்ம தெளிவுபடுத்தியிருக்கோம். என்ன வருதுங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து கொடுப்பது நன்றி சார்.